சேலம் ஓமலூர் இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அதில் ஆல்ரெடி வந்து நீங்கள் லேண்டு பார்த்துட்டீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கான இடம் இதுவாக கூட இருக்கலாம். நல்ல இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்க இந்த சைட்டோட பேர் தான் க்ரீன் நெஸ்ட். இந்த பிரம்மாண்டமான சைட் லொக்கேட்டாக இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் காடையாம்பட்டியில் தான். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 29 ஜூன் சண்டே. இந்த சைட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 51 பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த 51 பிளாட்ஸில் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்க இந்த டைம் வரைக்கும் கிட்டத்தட்ட 27 பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் 21, 23 அந்த அளவுக்கு தான் வந்து இங்கே வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு மெயினான அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கார்பரேஷன் வாட்டர் இந்த சைஸ் மொத்தமான ஒரு பைப் லைன் இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெரிய பைப் லைன் கனெக்ஷன்லேருந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இது மூலியமா நீங்கள் ஈஸியாக வந்து கார்பரேஷன் வாட்டர் வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் ஆல்சோ நல்ல அகலமான தார் road, solar LED lamp post, ரோடுக்கு ரெண்டு சைடும் அழகான மரக்கன்றுகள், ப்ராப்பரான ட்ரைனேஜ் சிஸ்டம், ஸ்ட்ராங்கான காம்பவுண்ட் வால். இந்த இடத்துல குவாலிட்டியான கிரவுண்ட் வாட்டரும் இருக்குது. இந்த சைட்டோட வேல்யூ தெரிஞ்சு சில பேர் லான்ச்சுக்கு முன்னாடியே இடம் வாங்கி வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே இந்த சைட்டை நீங்கள் நேரில் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு ஏற்ற வீட்டு மனை இதுவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த சைட்டோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்கு கால் பண்ணி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஃப்ரீ கேப் சைட் விசிட்டும் இருக்குது, மறந்துடாதீங்க. Thank you.